Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான நம்ம ஹேருக்கு ஒரு சீரமும் ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஹேர் பேக் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் ஹேர் டையே அப்ளை பண்ண தேவையில்ல. இந்த ஹேர் பேக் நீங்கள் மாதம் ஒரு முறை போட்டு வந்தீங்கனாலே போதும். 50 வயது என்ன, 80 வயசு ஆனாலுமே உங்கள் முடி நரைக்கவே நரைக்காது. லைவாக செஞ்சு காமிச்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 50 வயசுள்ள அவங்களோட ஹேர் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சன் சிங்கில் வந்து குழந்தைங்க சாப்பிட்டாலும் சரி, இல்லை பெரியவங்க யாராக இருந்தாலும் சாப்பிட்டுட்டு அந்த மிளகாய் கறிவேப்பிலை எல்லாம் சிங்கில் அப்படி போடும்போது சிங்க்கு ஹவுல்ஸ்லாம் அடைப்பு ஏற்பட்டு தண்ணிலாம் சிங்கில் தேங்கி நிற்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்பு. இந்த மாதிரி ஃபுட் கண்டெய்னர்லாம் வாங்கினீங்கன்னா, ஸ்வீட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வரும்போது எக்ஸ்ட்ரா பாக்ஸ் நம்ம வீட்டில் இருக்கும். அந்த பாக்ஸை வந்து ஃபோர்க்கு வச்சு நல்லா ஹீட் பண்ணி இந்த மாதிரி அங்கங்கே ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. சைடில் 2 ஹோல்ஸ் பெருசாக போட்டு இந்த மாதிரி ஒரு நூல் போட்டு கட்டி விட்டுக்கோங்க. அது வந்து அந்த வாட்டர் can மூடியை பின்னாடி டபுள் சைட் டேப் போட்டு சிங்க்குக்கும் பக்கத்தில் ஒட்டி விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அந்த நம்ம காய்கறி வேஸ்டேஜ் க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றினாலும் அதுலேயே இருந்துடும், நின்றுக்கும். அந்த தண்ணி மட்டும்தான் சிங்கில் போகும். நம்ம ஈஸியாக எடுத்து ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம வாஷ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சிங்க்கு எப்போவுமே புதுசாக நீட்டாக க்ளீனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இது ஹேர் டையாகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், ஹேர் பேக்காகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஹேர் டையாக நீங்கள் பயன்படுத்தும் போது டீ டிகாசன் ஊற்றாமல் நீங்கள் நல்லெண்ணெய் ப்ளஸ் கோகனட் ஆயில் எது இருந்தாலும் நீங்கள் கலந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு ஹேர் பேக் தான் நான் ரெடி பண்ணுறேன். அதுதான் நான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அயன் பாத்திரம் வச்சுக்கோங்க. இரும்பு கடாய், நான் இரும்பு கடாய் தான் வச்சுருக்கேன். நம்ம இரும்பு கடாயில் இந்த ஹேர் பேக் ரெடி பண்ணாலும் சரி, ஹேர் டை ரெடி பண்ணாலும் சரி, அதுதான் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா சில பேர் சொல்கிறாங்க, ஹேர் டை இந்த மாதிரி ஹோம் மேடாக நம்ம ரெடி பண்ணி போட்டால் நம்மளோட ஹேரில் அப்ளை பண்ணல, கலர்லாம் ஒட்டலை, நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, நம்ம போடுற அளவுகளும் நம்ம வாங்குகிற பொருள்களோட பிராண்டும் நல்ல தரமாக இருக்கணும். நம்ம பயன்படுத்துகிற பொருளும் தரமாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கருஞ்சீரகம் நம்ம எடுத்திருக்கோம் 4 ஸ்பூன். கருஞ்சீரகத்தோட பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலை அரிப்பு வராது, பொடுகு வராமல் தடுக்கும், முடி வளர்ச்சியை தூண்டும், அலர்ஜி குறைத்து உதிர்வை தடுக்கும். கருஞ்சீரகம் ப்ளஸ் தயிர் கலந்து மாஸ்காக போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு பிடிக்கலை, ஒத்துக்கலை, ஒவ்வாமை இருக்குது அப்படின்னா டாக்டர் கேட்டுட்டு அவங்க சொல்கிற ஆலோசனை பிரகாரம் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து முடி வளர்ச்சிக்கு பொடுகு, வறட்சி, முடியில் வறட்சிலாம் இருக்கும், வறண்டு போயிருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வெந்தயம் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ 4 ஸ்பூன் நீங்கள் கருஞ்சீரகம் எடுத்துட்டிங்கன்னா 2 ஸ்பூன் அளவு பாதி அளவு நீங்கள் வெந்தயம் எடுத்துக்கணும். இந்த வெந்தயத்தில் சத்து என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பயோட்டின், புரதம், வைட்டமின் B6, folic அமிலம், இந்த மாதிரி சத்துக்கள் நிறைய இருக்குது. முடிக்கு நல்ல ஒரு சத்து கொடுக்கும். வெந்தயம் பயன்படுத்தும் முன்னாடி சில பேர்த்துக்கு வெந்தயம் பயன்படுத்தினா ஒவ்வாமை வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ ஹேர் பேக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒத்துக்கிறவங்க நீங்கள் போட்டுக்கோங்க, சைடு எஃபெக்ட்லாம் எதுவுமே பண்ணாது. தேர்டு வந்து இதை நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது ஹை ஃப்ளேமில் நீங்கள் வைக்கக்கூடாது, புகை வர்ற அளவுக்கு நீங்கள் வைக்க வேண்டாம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு மீடியமாக வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா வெந்தயமும் கருஞ்சீரகமும் ஒரே மாதிரி கலராக இருக்கும், பிளாக் கலராக வரும். அந்த அளவுக்கு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே ஸ்டவ்வில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பக்கத்து அடுப்பில் வந்து நம்ம ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டிகாஷன் தான் ரெடி பண்ண போகிறோம். நம்ம ஹேர் பேக் தானே பயன்படுத்துகிறோம், அதனால் நம்ம டீ டிகாஷன் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு மசாலாலாம் எதுவுமே கலக்காத தேயிலை, ஒரிஜினல் தேயிலை தூள், டீ தூள் இருந்தால் நீங்கள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் மசாலா கலக்கலைன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எப்படி உங்கள் டீ தூளில் இந்த மாதிரி ஏலக்காய் தூள் மாதிரி இருக்குது அப்படிங்கிறீங்களா? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அது ஏலக்காய் தூள் இல்லை, அது வந்து தேயிலை இலை தான் அது. அந்த பொடி ஒரிஜினலாக தான் நாங்கள் தேயிலை தூள் வாங்கினோம், அதுதான் நான் போட்டிருக்கேன். அதில் 2 ஸ்பூன் அளவு போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதுவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாதியாக வற்றி வர அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வெந்தயமும் கருஞ்சீரகமும் ஒரே மாதிரி நல்லா பிளாக்காக மாறிடுச்சு. இப்போ வெந்தயம் இருக்கா இல்லையானே நம்மளால் கண்டுபிடிக்க முடியல, ரெண்டும் ஒரே மாதிரியாக இருக்குது பாருங்கள். எந்த ஒரு புகையும் இல்லாமல் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இது அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க, நல்லா ஆறட்டும். இப்போ நெக்ஸ்ட்டு அதே கடாயில் நம்ம இன்னொரு பொருள், சூப்பரான பொருள் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிறதுனாலையும் நம்ம ஹேருக்கு நல்லது. வெளி பிரயோகம் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளுக்கும் ஹெல்த்தியான உணவுகளை நம்ம எடுத்துகிட்டு வரும்போது தான் நம்மளோட ஹேர் க்ரோத்தும் நல்லாயிருக்கும், நமக்கு நிறைய வராமலும் இருக்கும். சத்துக்கள் மிகுந்த பொருட்களை நம்ம ஹேருக்கும், நம்ம உடம்புக்கு எப்படி சத்துக்கள் நிறைந்த உணவுகளை சாப்பிட்றோமோ அது மாதிரி நம்ம ஹேருக்கும் சத்துக்கள் நிறைந்த உணவுகளை நம்ம சாப்பிட்டோம்னா தான் நம்ம முடியும் ஆரோக்கியமாக இருக்கும். நெல்லிக்காய் ஜூஸ் நீங்கள் வாரம் ஒரு 4 டைம் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் சட்னி அரைச்சி சாப்பிட்லாம், நெல்லிக்காய் சாதம் செஞ்சு சமைச்சு சாப்பிட்லாம். அதனால் பயன்படுத்தி பாருங்கள். இப்போ நெல்லிக்காய் பொடி நான் 2 ஸ்பூன் எடுத்து அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம கருஞ்சீரகம், வெந்தயம் இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதோட இந்த நெல்லிக்காய் பொடியும் நம்ம ஃப்ரை பண்ணி ஒன்றா கலந்து ரெஸ்ட்டில் வச்சுருவோம். நல்லா இது அந்த சூடு குறைஞ்சி வர வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுங்குள்ளே நமக்கு டீ டிகாசனும் ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ ஆஃப் டம்ளர் நல்லா வற்றி வந்துடுச்சு. இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சுருவோம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ஆறுன இந்த பொருள்களை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா ஆறி வந்துடுச்சு. நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப சூப்பராக நல்லா பவுடர் மாதிரி வந்துடுச்சு. ஏன்னா நீங்கள் வேகமாக வச்சு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது புகையும் அதிகமாக வரும். அந்த கருஞ்சீரகத்துலேருந்து ஒரு எண்ணெய் பசை நல்லா கசிஞ்சு வந்து மிக்சியோட ஜார் ஓரங்கள்லாம் ஒட்டிக்கும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வறுக்கும்போது பாருங்கள், ஜாரில் கொஞ்சம் கூட எதுவும் ஒட்டலை, நல்லா பவுடர் மாதிரியே வந்துடுச்சு. எனக்கு நல்லா பவுடர் கண்டிஷனில் கிடச்சிருக்கு. அதனால் நான் இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி நான் ஜலிச்சு எடுத்துக்கல. நீங்கள் அரைச்சது கொஞ்சம் குருணை குருணையாக இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபில்டர் வச்சு நீங்கள் அதை நல்லா பவுடர் மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. சும்மா நார்மலாக நான் கையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா பிளாக்காகவே இருக்குது. இப்போ இதை அப்படியே நம்ம அப்ளை பண்ண போகிறதில்ல. இப்போ நம்ம அதே அயன் பாத்திரத்தில் தான் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோம். இப்போ உங்கள் ஹேருக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 2.5 ஸ்பூன் அளவு நான் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நான் மீதம் கொஞ்சம் எனக்கு தேவைப்படுறதுனால நான் பொடி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அரைச்சிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கோங்க. அளவுகளும் ரொம்ப முக்கியம், பொருள்களோட தரமும் முக்கியம். நம்ம பயன்படுத்துகிற எந்த பாத்திரம் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்ல ஒரு கெமிக்கல் இல்லாமல் ஹேர் பேக்கு, ஹேர் டை நம்ம ரெடி பண்ணலாம். இதுக்காக நம்ம கெமிக்கல் ஹேர் டையை நாடி போகணும்னு அவசியமே இல்லை. இப்போ பாருங்கள், நான் 2.5 ஸ்பூன் பொடி எடுத்திருக்கேன். அதுக்கு நான் இந்த டீ டிகாஷனை மிக்ஸ் பண்ணுறேன். நான் கொஞ்சம் டிகாஷன் அதிகமாக எடுத்துக்கிட்டேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போது இந்த டீ டிகாஷனை கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்ப அதிகமாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு 4 ஸ்பூன் அளவு நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் டீ டிகாசன். மீதி இருந்ததை இப்போ நான் இந்த பொடியிலேயே நான் ஊற்றி நான் கலக்கிட்டேன். பாருங்கள், இந்த கருஞ்சீரகம், வெந்தயம், இந்த டிகாசன் மட்டும்தான் நம்ம ஊற்றிருக்கோம். எவ்வளோ பிளாக்காக நல்லா கருகருன்னு இருக்குது பாருங்கள். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நம்மளோட ஹேரை நல்லா சூப்பராக நம்ம வளர்ச்சியும் நம்ம வளர வைக்கலாம். நல்லா க்ரோத்தாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா அடர்த்தியாக வளரும் முடி, பொடுகு தொல்லையும் இருக்காது. எல்லாமே இல்லாமல் நம்மளோட ஹேரை நம்ம சூப்பராக நம்ம லாங்காக நம்மளால் வளர்த்த முடியும்.
இப்போது இது கூட நான் இன்னொரு பொருள் ஆட் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, செக்கில் ஆட்டினா நான் நல்லெண்ணெய், நாங்கள் எள்ளு வாங்கி தான் நாங்கள் அரைச்சிக்குவோம், இல்லை எங்கள் தோட்டத்தில் போட்டு நாங்கள் அரைச்சிக்குவோம். இந்த மாதிரி செக்கில் ஆட்டின எண்ணெய் தான், நல்லெண்ணெயாக இருந்தாலும் கடலெண்ணெய், விளக்கெண்ணெய் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ ஆயில் அப்ளை பண்ணி நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து கொடுத்துருங்க. பாருங்கள் எவ்வளோ கருகருன்னு இருக்குது பாருங்கள். நம்மளோட அயன் பாத்திரத்தில் நான் கையிலையும் அப்ளை பண்ணி காமிக்கிறேன், எவ்வளோ சூப்பராக ஒட்டி பிடிச்சிக்கிச்சு பாருங்கள். ஆனால் இதை அப்ளை பண்ணும்போது நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஹேரில் எந்த ஒரு அழுக்கும் இல்லாமல் சுத்தமாக இருக்கும்போது இந்த ஹேர் பேக் போடுங்க. போட்டு ஒரு 1 hour வச்சுடுங்க. 1 hour வச்சுட்டு நார்மல் வாஷ் தான் பண்ணணும், ஷாம்பு வாஷ் பண்ணக்கூடாது. நார்மல் வாஷ் பண்ணும்போது என்ன போட்டு நார்மல் வாஷ் பண்ணணுங்கிறதும் நான் வீடியோ எண்டில் சொல்லியிருக்கேன். இப்போது இதை நம்ம ஒரு லிட்டு போட்டு ஒரு 8 மணி நேரம் ரெஸ்ட்டில் வச்சுருவோம். அதுக்கும் இடையில் நான் அந்த டீ டிகாஷன் எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னோம் இல்லையா, அந்த டீ டிகாஷனை இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்போது ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அந்த முடியில் ஷாம்புக்கு பதிலாக நீங்கள் இந்த டீ டிகாஷனை நீங்கள் உங்களோட ஹேரில் நான் எடுத்து வச்சுருக்க இந்த டீ டிகாஷனை நீங்கள் உங்களோட ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு வரும்போது உங்களோட ஹேர் வந்து நல்ல ஒரு சைனிங் லுக்கு கிடைக்கும். நல்ல முடி லாங்காக நல்ல கருகருன்னு மாற்றும் இந்த டீ டிகாஷன். இந்த சீரத்தை நீங்கள் தலைக்கு குளிக்கும் போதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கனாலே நீங்கள் எந்த ஒரு ஹேர் டையை நாடியும் போக தேவையில்ல. சூப்பராக உங்களோட ஹேர் இருக்கும். நான் லைவாகவே செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஹேரு. இப்போது நான் இவங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இவங்களுக்கு வயசு 50 ஆகுது. ஆனால் வந்து இவங்களோட ஹேர் வந்து எந்த ஒரு ஷாம்பும் அவங்க வாஷ் பண்ணவே போடவே இல்லை. அவங்க சின்ன பசங்கள்லேருந்து சின்ன வயசுல இருந்தே அவங்க சீகக்காய் பவுடர் வாங்கி ஆட்டுக்கல்லில் அரைச்சி தான் ஹேருக்கு அப்ளை பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ 50 வயசு ஆகுது, இன்னமும் முடி வந்து அந்த அளவுக்கு நான் நிறைய இல்லை. பாருங்கள், நீங்களே பாருங்கள், எந்த ஒரு கெமிக்கல் ஹேர் டையும் இவங்க பயன்படுத்தவே இல்லை. உங்களோட ஹேர் சூப்பராக இருக்கும். நீங்களும் கெமிக்கல் ஹேர் டையெல்லாம் பயன்படுத்தாமல் இந்த மாதிரி நல்ல யூஸ்ஃபுல்லான நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஹேரை எப்படி நம்ம பயன்படுத்தலாம், இளநரை வராமல் நம்ம தடுக்கலாம் அப்படிங்கிறத நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும், பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ள வீடியோவாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சீரத்தை பயன்படுத்திட்டு அப்படியே விடக்கூடாது, நல்லா மசாஜ் பண்ணி கொடுங்க. ஹேரில் ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் உங்கள் ஹேர் ஃபுல்லாக அந்த எப்படி சொல்கிறது, அந்த மண்டையில் உள் சைடில் நல்லா மசாஜ் பண்ணி கொடுங்க. அந்த வேர்க்கால்கள் நல்லா நனையிற அளவுக்கு நீங்கள் கையில் மசாஜ் பண்ணி கொடுக்கணும். பாருங்கள், ஹேர் எப்படி இருக்குது பாருங்கள். எந்த ஒரு நரையும் தெரியுதா பாருங்கள். கண்டிப்பாக தெரியாது. ஹேர் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த ஹேர் பேக்கே போடலை அப்படின்னா கூட நீங்கள் வாரத்தில் 4 நாள் இந்த தேயிலை நீரை நீங்கள் டிகாஷனை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்கள் ஹேர் கிரே ஹேரும் மறையும், இளநரையும் மறையும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஹேர் பேக்கை நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 1 ஹவர் கழித்து நீங்கள் இந்த டீ டிகாஷனை வச்சு உங்கள் ஹேரை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வேறு எதுவுமே தேவையில்ல. கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மாதம் ஒரு டைம் நீங்கள் பயன்படுத்தினீங்கனாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் போட்டு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பாருங்கள், இதை நான் ஒரு வாரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ரெடி பண்ணி நான் வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி உங்கள் ஹேரில் ஸ்ப்ரே பண்ணி அப்பப்போ நீங்கள் மசாஜ் பண்ணி கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வரவங்களுக்கும் சப்போர்ட் பண்ண வரவங்களுக்கும் ரொம்ப நன்றி. Thank you, bye, take care.